பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நேற்று செய்தித்தாள் படிக்கும்போது தலைப்புச் செய்தி, முதல் பக்கத்திலே வந்து ஒரு தலைப்புச் செய்தி, பத்து லட்சம் வாக்காளர்களுக்கு நோட்டீஸ் அனுப்ப தேர்தல் ஆணையம் முடிவு அப்படின்னு சொல்லி, பத்து லட்சம் வாக்காளர்களுக்கு நோட்டீஸ் அனுப்ப தேர்தல் ஆணையம் முடிவு அப்படின்னு சொல்லி அந்த செய்தி. அந்த செய்தியை நம்ம ஆழமாக நம்ம படித்து பார்க்கும்போது அதை நம்ம உறவுகளுக்கு நம்ம கடத்த வேண்டியது அவசியமாக இருக்குது அப்படின்னு நான் நினச்சி தான் இன்றைக்கி இந்த அவேர்னஸ், எதற்கான அந்த நோட்டீஸ் அப்படின்னு. நம்ம இந்தியாவில் வாழ்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு உரிமம் என்னென்னா முக்கியமாக வாக்குரிமை தான். நம்ம வந்து பிரதமரை தேர்வு செய்கிறது, முதல்வரை தேர்வு செய்கிறீங்க, ஊராட்சியில் ஒரு வார்டு கவுன்சிலர் தேர்வு செய்தால் இருந்தாலும் நம்மளோட வாக்கின் வலிமையினால தான் தேர்வு செய்யணும். நம்மளை ஆளுகிறவர்கள் யார் என்பதை நாம் முடிவு செய்வதே நம்ம வாக்கு தான். அப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக உரிமை இந்த வாக்கு ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கணும். சரியான குடிமக்கள்கிட்ட அந்த வாக்குகள் இருக்கணும். போலியாவோ இல்லை ஃபோர்ஜரியோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்கிறக்காண்டி தான் இப்போ எஸ்ஐஆரே கொண்டு வந்திருக்காங்க. ஆகவே வந்து இந்த எஸ்ஐஆரில் வந்து வேலை நடந்துருச்சு. கடந்த பத்தொம்பதாம் தேதி வரை வாக்காளர் பட்டியல் ஃபஸ்ட்டு பட்டியல் வந்து ரிஹர்சல் பட்டியல் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி ஏழு லட்சம் வாக்காளர்களை டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க. ஆறு கோடியே நாற்பத்தோரு லட்சம் வாக்காளர்களாக இருந்ததை இப்போ தொண்ணூற்றேழு லட்சத்தை குறைச்சிட்டாங்க. குறைச்சிட்டு அறிவிச்சிட்டாங்க. அதில் இறந்தவர்களுடைய பட்டியல் கிட்டத்தட்ட முப்பது லட்சத்துக்கு மேலே, இடம் இடம் பெயர்ந்தவங்க கிட்டத்தட்ட அறுபது லட்சத்துக்கு மேலே சொல்லி அந்த டீட்டெயில் வந்து கொடுத்துருந்தாங்க தேர்தல் ஆணையம். ஓகே, இப்போ அந்த இதில் பத்து லட்சம் வாக்காளர்கள் ஆணையம் வந்து நோட்டீஸ் அனுப்புறதுக்கு வெயிட்டிங்கில் வச்சுருக்காங்களே, அது எதற்கானதுன்னா எஸ்ஐஆரை வந்து ஃபுல் பண்ணி கொடுக்கும்போது சரியான ஆவணத்தை பதிவு பண்ணாமல் கொடுத்துருந்தாங்க. கிராமப்புறத்தில் இருக்கிறவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த வாக்காளர் பட்டியலை பேஸ் பண்ணி அதில் இருக்க தரவுகளின் அடிப்படையில் அதை ரெண்டாயிரத்தி ரெண்டில் வாக்கு செலுத்தியிருந்தால் அந்த டீட்டெயிலை எஸ்ஐஆரில் கொடுத்துருக்கணும். இல்லை ரெண்டாயிரத்தி ரெண்டில் நான் வாக்கு செலுத்தலை அப்படின்னா உறவினர்களுடைய டீட்டெயிலை வந்து அந்த கிராம பகுதியில் இருக்கக்கூடிய உறவுகள் கொடுக்க வேண்டியா இருந்துச்சு. அதே மாதிரி நகர்ப்புற பகுதியில் இருக்கக்கூடிய உறவுகள் ரெண்டாயிரத்தி அஞ்சில் வெளியான வரை வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய தன்னுடைய டீட்டெயிலையோ அல்லது தன்னுடைய பெற்றோர்களுடைய டீட்டெயிலையோ வந்து கொடுக்க வேண்டியிருந்தது. ஸோ இதை கொடுக்காம சும்மா ஃபார்மை ஏனோ தானோன்னு ஃபுல் பண்ணி கொடுத்தவங்கள்ட்ட நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்க போகிறாங்க. இப்போ பிஎல்ஓ நேரடியாக வந்து விளக்கம் கேட்க முடியும் அப்படின்னா நோட்டீஸை நேரடியாக கொண்டு வந்து வீட்டில் கொடுத்து அதற்கான சான்றுகளை கேட்டு கேட்பாங்க. இல்லை அப்படின்னா அஞ்சல் மூலம் வந்து நோட்டீஸ் அனுப்புறதுக்கு தேர்தல் ஆணையம் முடிவில் இருக்காங்க. இது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான். ஏன்னா தொண்ணூற்றேழு லட்சம் நீக்கப்படும் போது அதில் சில சந்தேகத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பட்டியலெல்லாம் தயார் செய்து அவங்கள்ட்ட விளக்கம் கேட்கறது என்பது சரியானது தான். ஸோ அந்த வேலையை தேர்தல் ஆணையம் செய்கிறாங்க.
இதில் வந்து பார்த்திங்கன்னா என் அந்த பத்தொம்போதாம் தேதி வெளியிட்ட வாக்காளர் பட்டியலில் என் பேர் இல்லைங்க, நான் சேர்க்கணும், இதுக்கு முன்னாடி எனக்கு வாக்கு இருக்குது, ஆனால் இப்போ இந்த பட்டியலை நீக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் என் பேர் தப்பாக வந்திருக்கு, முகவரி தப்பாக வந்திருக்கு, இல்லைங்க நான் புதிய வாக்காளராக பதினெட்டு வயசு கம்ப்ளீட் பண்ணிட்டேன், ஜனவரி ஒன்றாம் தேதியோடு எனக்கு பதினெட்டு வயசு முடிஞ்சிருச்சு, நான் வாக்காளர் பட்டியலில் நான் இடம் பிடிக்கணும், வாக்கு போடணும் இந்த வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று கேட்டகரி நபர்களுக்கும் ஒரு அற்புதமான வாய்ப்பை தேர்தல் ஆணையம் உருவாக்கியிருக்காங்க. வருகின்ற இருபத்தி ஏழு இருபத்தெட்டு சனி ஞாயிறு, அதாவது நாளை நாளை மறுநாள் உங்கள் பூத்து லெவல் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் வந்து உங்கள் பூத்துகளில் வந்து என்ன செய்வாங்கன்னா அவங்க முகாமிட்டு அந்த மூன்று படிவங்களை ரிலீ கொடுக்க போகிறாங்க. ஒன்று, நான் புதிய வாக்காளர் அப்படின்னா படிவம் ஆறை வந்து பதிவு பண்ணி தர சொல்லுவாங்க. நான் வந்து முகவரி மாற்றம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து படிவம் எட்டு கொடுக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி ஏற்கனவே வாக்காளர் பட்டியலில் இருந்தே நான் விடுபட்டுட்டேன் அப்படிங்கிற ஃபார்ம் ஏழை கொடுக்க சொல்லுவாங்க, கொடுப்பா கொடுப்பாங்க. ஸோ இந்த மூணுலையும் வந்து நீங்கள் எந்த கேட்டகரியோ அதில் நீங்கள் ஃபில் பண்ணி இந்த வருகிற சனி ஞாயிறு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இந்த முகாம்களையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதை அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வாரம் ஜனவரி மூணு நாலு இந்த தேதிகள்லையும் உங்கள் பூத்தில் பிஎல்ஓ வருவாங்க. முன்னாடி எஸ்ஐஆர் படிவம் வீடு வீடு வந்து கொடுத்தாங்க, பட் இப்போ அது வீடு வீட்டுக்கு வரமாட்டாங்க, முகாம் நடக்குது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து நீக்கல் பட்டியல் வந்து நான் பார்த்தேன். நீக்கல் பட்டியலை பார்க்கும்போது எங்கள் ஊரில் கிட்டத்தட்ட ஒரு என் பூத்தில் மட்டும் ஒரு ஐம்பத்தி ஆறு பேர் நீக்கல் பட்டியலும் புதுசாக சேர்க்கப்பட்டவங்க பேர் லிஸ்ட்டு அதில் இருந்துச்சு. ஸோ அந்த ஐம்பத்தி ஆறு பேரை நான் செக் பண்ணி பார்க்கும்போது சரியாக தான் இருந்தது. ஒரு சில குறைபாடுகள் இருக்க தான் செய்தது. ஆகவே தொண்ணூற்றி ஐந்து சதவிகிதம் அந்த பணி நிறைவாயிற்று, எஸ்ஐஆர் பணி. பட் ஒரு ஐந்து சதவீதம் விடுபட்டவர்கள், சேர்ப்பவர்கள், நீக்கப்பட்டவர்கள் அவங்கள மறுபடியும் இணைக்கிறதுக்கான ஒரு முகாம் இந்த ரெண்டு கட்டமாக அந்த முகாம் நடக்குது. ஒன்று இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு டிசம்பரில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அடுத்து ஜனவரி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த கேட் இந்த காலங்களில் முகாம் நடக்குது. ஆகவே இந்த முகாம்களை பயன்படுத்தி உறவுகள் நீங்கள் குழப்படைய தேவையில்லை. நீங்கள் வந்து புதுசாக சேர்க்கணும் சேர்த்துக்கலாம், பேர் நீக்கலாம், பேர் சேர்க்கலாம், ஸோ எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே, அதனால் எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது. இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேளுங்க. நம்ம எஸ்ஐஆர் படிவத்தை வந்து ஃபுல் பண்ணி கொடுத்த உடனே கொடுத்ததுலேருந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். பிப்ரவரி பதினாலாம் தேதி பதினேழு அல்லது பத்தொம்போது இந்த ரெண்டு நாளில் வந்து ஃபைனல் லிஸ்ட்டு வரை வாக்காளர் பட்டியல் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த நாளில் வந்ததுக்கு வரும் வரைக்கும் நிச்சயமாக நம்ம தொடர்ச்சியாக நம்ம வீடியோ பதிவு பண்ணிட்டு தான் இருக்க போகிறோம். அதனால் உறவுகள் கவனமாக இருங்க. வாக்காளர் பட்டியலை எப்படி டவுன்லோட் பண்ணுறோன்னு வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி அந்த நீக்கப்பட்ட பட்டியலை நம்ம எப்படி ஆன்லைனில் போய் பார்க்குறதுங்கிறதையும் வீடியோ போட்டிருக்கோம். அதை அந்த தனியாகவே எஸ்ஐஆர்னு ஒரு பிளேலிஸ்ட்டே உருவாக்கலாம்னு நினைக்கிறேன். சரி, உருவாக்கி அந்த அந்த லிஸ்ட்டில் எல்லாத்தையுமே வச்சிடறேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு சந்தேகம் இருக்கக்கூடிய உறவுகள் நீங்கள் தொடர்ச்சியாக வந்து அதில் பாருங்கள்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்த விழிப்புணர்வை கடத்துங்க. ரெண்டு முகாம் நடக்குதுங்க, அது நாலு நாள் நடக்குது. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் எழுபத்தி ஐயாயிரம் வாக்குச்சாவடிகளில் இந்த முகாம் நடக்குது. ஆகவே நீங்கள் அதை இந்த பயன்படுத்திக்கணுங்க. உங்கள் வாக்குச்சாவடியில் நடக்கக்கூடிய இந்த முகாம்களை பயன்படுத்திக்கணும். அவேர்னஸ் வந்து நம்ம கடத்த வேண்டிய தேவை இருக்குது. பெரிய பெரிய கட்சிகளும் கூட தன்னுடைய கட்சிக்காரங்களுக்கு அதை அறிவுறுத்திட்டு இருக்காங்க. தொண்ணூற்றேழு லட்சம் வாக்கு போச்சுப்பா, நம்ம கட்சிக்காரன்லாம் விடுபட்டு தான் சேர்த்துருங்கப்பா, அப்போ வேறு கட்சிக்காரனா இருந்தால் அவன் கணக்காக விட்டுருங்க, நம்ம கட்சிக்காரன் எவனா நீக்கப்பட்டிருக்கான்னா பார்த்து சேருங்கன்னு ஒவ்வொரு கட்சியும் தீவிரமாக இருக்காங்க. இங்கே தான் புற்றீசல் போல் கட்சிகள் நிறைய இருக்குல்ல, கட்சிகளுக்கு ஒன்றும் குறையில்லை, புதுசு புதுசாக வந்துகிட்டே தான் இருக்குது. அதனால் ஒன்றும் இல்லை. அதனால் அந்தந்த கட்சிகள் வந்து கரிசனை செய்கிறாங்க. அதை தாண்டி சமூக ஆர்வலர்களுக்கு நம்ம எந்த நோக்கமுமே இந்த சமுதாயத்தின் மாற்றம் மட்டும் தான் நம்முடைய நோக்கம் இல்லையா? அதனால் சமூக ஆர்வலர்கள் நீங்கள் முன்னெடுத்து இந்த விழிப்புணர்வை கடத்துங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.